பெலன் பற்றிய பதினைந்து வசனங்கள். என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்து நான்கு. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிபரியந்தமும் எனக்குச் சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப் போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தொன்று. இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். சங்கீதம் அறுபத்தெட்டு முப்பத்தைந்து. கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். ஏசாயா பன்னிரண்டு இரண்டு. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்புகூருவேன். சங்கீதம் பதினெட்டு ஒன்று. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? சங்கீதம் இருபத்தேழு ஒன்று. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். சங்கீதம் இருபத்தெட்டு ஏழு. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். சங்கீதம் இருபத்தொன்பது பதினொன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று. நம்முடைய பெலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். சங்கீதம் எண்பத்தொன்று ஒன்று. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானார். சங்கீதம் நூற்று பதினெட்டு பதினான்கு. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். சங்கீதம் நூற்று முப்பத்தெட்டு மூன்று. எத்தனை அற்புதமான வசனங்கள்! தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.